ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரேஷன் அரிசி வச்சு சூப்பரான ஒரு தக்காளி சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அது செய்ய நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் சமையல் எண்ணெய் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அது வந்து ஒரு நூறு எம்எல்க்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஆயில் வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயக்கீரை வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெந்தயக்கீரை சேர்க்கும் பொழுது ஆயில் வந்து லேசான சூடில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வெந்தயக்கீரை லேசாக பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு துண்டு கல்பாசி, பத்து பல் பூண்டு நான் வந்து இடிக்கல்ல வச்சு ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்க்காதீங்க, இது போலவே இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அது கூடவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா ஓரளவு பொரிஞ்சதும் இது கூட நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து முழுசாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை நம்ம கட் பண்ணிட்டு சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே நான் ஒரு துண்டு இஞ்சி வந்து தோல் நீக்கிட்டு நான் வந்து ஒன்று ரெண்டாக இடிச்சு இடிச்சிட்டு நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்துக்கோங்க. நம்ம சேர்க்குற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆயிலில் வந்து நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சாதத்துக்கு மெயினாக நம்ம எண்ணெய் தான் அதிகமாக சேர்க்கணும். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. தக்காளியும் கூட எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். தக்காளி வந்து நல்லா வற்றி வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போது தக்காளி வதங்குறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி வந்து நமக்கு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்கள், நமக்கு தக்காளியிலிருந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுடுங்க. எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் வீட்டில் சமைக்கிற அளவே ஆறு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. வீட்டில் சமைக்கும்போது நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம். அதே போல் இப்போ நம்ம வந்து ரேஷன் அரிசிக்கும் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நம்ம சேர்க்குறோம். நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு மூணு டம்ளர் அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த அரிசியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் வந்து அரிசியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மட்டும் புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இது ஃப்ளேவருக்காக மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சாலே போதும். நமக்கு வந்து இந்த அளவுக்கு சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம சாப்பாடை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் பண்ணிங்கன்னா அதில் இருக்க இன்னும் கொஞ்சம் தண்ணியும் நமக்கு வந்து வற்றி வந்துடும். நம்ம வந்து அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைக்கும் பொழுதே நமக்கு வந்து சாப்பாடு வெந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த இருக்கிற தண்ணிக்காக லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வைக்கிறோம். பாருங்கள், சாப்பாடு பாருங்கள் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் இதை கலந்து விட்டு பாருங்கள். இதுக்கு முன்னாடி இருந்த தண்ணியும் இப்போ இல்லை பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நமக்கு வந்து தண்ணியும் வற்றி வந்துடும், சாப்பாடும் நல்லா வெந்துடும். ஸோ நீங்கள் இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரேஷன் அரிசியில் இவ்வளோ சூப்பராக வந்திருக்கா அப்படின்னு வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. நீங்கள் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே எனக்கு கமெண்டில் சொல்லுவீங்க சூப்பராக இருந்துச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.